Hello guys, welcome back to Vanitha's Food World. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிற ரெசிபி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. காலையில் வந்து ஸ்கூலுக்கு போகிற டைமில் லேட்டாக கொஞ்சம் எந்திரிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஃபீலே பண்ண வேண்டாம். இந்த சாதம் பண்ணுறதுக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் தான் ஆகும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு சாதத்தை வந்து நம்ம நல்லா வடித்து எடுத்துக்கணும். அரிசியை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுட்டு சாதத்தை நல்லா வந்து வடித்து எடுத்துக்கோங்க. தனித்தனியாக வடிச்சுக்கோங்க. சாதம் வடிக்கும்போது உப்பு சேர்த்து போட்டு வடிச்சுக்கோங்க. இப்போ கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. வறுக்காத வேர்க்கடலையாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெயிலேயே வந்து வேர்க்கடலை நல்லா வதங்கி வந்ததும் மூணு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கீறி சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டை வந்து நான் தட்டி சேர்த்துருக்கேன், நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கி வந்ததும் மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்து பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணும். உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பாக கொஞ்சம் வேணும்னா நீங்கள் கூடுதலாக ஒரு தக்காளி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம சாதத்தில் வந்து உப்பு சேர்த்து வடிச்சிருந்திங்கன்னா நீங்கள் இதில் பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்க்கலைன்னா இதில் கொஞ்சம் கூடுதலாகவே உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா சுண்டி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா சுண்டிடுச்சு, எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் குக் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடித்து வச்சுருந்த சாதத்தை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நெய் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கல, சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட நறுக்கின கொத்தமல்லியை சேர்த்து நல்லா ஒரு முறை கிளறி விட்டிங்கன்னா கமகமான வெரைட்டி ரைஸ் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் ஷேர் பண்ண இந்த வெரைட்டி ரைஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.